போகிற இடமெல்லாம் கூட்டம் வந்து நல்லா இருக்குது. மக்கள் வந்து நல்லா ஒரு இதாக இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நூறு சதவீதம் வந்து எடப்பாடி ஆட்சி தான் வரும். ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒரு சிம்ம சிஎம்மை விட அதிகமாக கூட்டம் வரதை பார்த்து அவருக்கே ஜுரம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
எடப்பாடியோட பேச்சு ரொம்ப திறமையாக இருக்கிறது.
இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை. வெக்கமா இல்ல?
அனைத்து தரப்பு மக்களும் வழிநெடுக்க நின்று அவருக்கு பூத்தூவி அவரை வரவேற்று
போகிற இடமெல்லாம் கூட்டம் வந்து நல்லா இருக்குது. மக்கள் வந்து நல்லா ஒரு இதாக இருக்காங்க. ஒரு மக்கள் வந்து அடுத்து முதலமைச்சராக வருதே அப்படின்ற மாதிரி எல்லா ஊரில் மக்கள் பேசிக்கிறாங்க. திமுகவை திருப்தி இல்லாத ஆட்சி. அதான் செயல்லாம் ஒன்றும் இல்லை. அதான் திட்டத்தை அறிவிக்கிற ஒழிஞ்சு செயல் எதுவுமே படுத்தலை.
மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் மக்களை காப்போம், தமிழ்நாட்டை மீட்போம் என்ற வகையில் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இது மிகவும் உறுதுணையாக இருக்கும். இந்த பயணம் வெற்றியடையும் என வாழ்த்துகிறேன். மக்களுடைய எழுச்சி நல்லா இருக்கு, நல்லா திருப்திகரமாக இருக்குது. மக்களை காப்பாற்றுறதுக்கு மக்கள் எல்லாருமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து டிவி சேனல், யூடியூப் சேனல் எல்லாமே இதை பற்றி தான் பிரபலமாக நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க மக்கள் எல்லாருமே. எடப்பாடியோட பேச்சு ரொம்ப திறமையாக இருக்கிறது. அவர் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தில் அமைச்சர் அமைகிறதுக்கு இது முன்னோட்டமாக இருக்கும் என்பது விடியா திமுக அரசு முற்றுப்புள்ளி வைக்கும் வழியில் அருமையான கருத்துக்களை எடுத்துரைத்து வருகிறார்.
கூட்டத்தில் தன்னெழுச்சியாக அனைத்து பொதுமக்களும் தன்னெழுச்சியாக நேரடியாக வந்து இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. மத எந்த மத சார்பும் இல்லாமல் இஸ்லாமிய மக்கள், சிறுபான்மை மக்கள், அனைத்து மக்கள்களும் அனைத்து தரப்பு மக்களும் நேற்று வந்து வழிநெடுக்க நின்று அவருக்கு பூத்தூவி அவரை வரவேற்று ஒரு இது ஒரு பிம்பத்தை கட்ட பார்த்தாங்க ஐயா எடப்பாடியார் மேலே. இவர் வந்து ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு த தரப்பு மக்களுக்கு மட்டும் செயல்படுவார்னு. அந்த பிம்பத்தெல்லாம் உடைக்கிற மாதிரி நேற்று கோயம்புத்தூரில் நடந்துச்சு. இது ரொம்ப மனது மனசுக்கு ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இருபத்தாறு க உறுதியாக கண்டிப்பாக புரட்சி தமிழர் எடப்பாடியாரோட ஆட்சி தான். பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் பேசுகிற ஒவ்வொரு கருத்துக்களும் திமுகவுக்கு சம்பட்டி அடி விழுகிற மாதிரி அனைத்து கருத்துக்களையும் வைக்கிறாரு. இன்னைக்கு இந்த விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப அனைத்து மக்களுமே தயாராகிட்டாங்க. ஒரு அணியில் தமிழர்னு திமுக ஆரம்பித்த திட்டம் மிகப்பெரிய ஃபெயிலியர் மாடல் தான் அது. ஒரு அணியில் தமிழர் இல்லாமல் தமிழகமே எடப்பாடியார் பின்னால் இன்னைக்கு ஒரு அணியில் திரண்டு நிற்கிது. இது இருபத்தாறு உறுதியாக இரட்டை இலை ஆட்சி தான். எடப்பாடியார் தான் மீண்டும் முதலமைச்சராக வருவார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நூறு சதவீதம் வந்து எடப்பாடி ஆட்சி தான் வரும். மறுபடியும் வந்து என்னென்ன திட்டங்கள் வந்து மக்கள் திட்டங்கள் போச்சோ அந்த திட்டங்களை ஃபுல்லாக மடிக்கணினியிலேருந்து தாலிக்கு தங்கம் திட்டம், அம்மா உணவு திட்டம், எல்லா திட்டமும் மறுபடியும் வந்து வரணும் அப்படின்னு நினச்சா எடப்பாடி ஆட்சி கன்ஃபார்மாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரும். எடப்பாடி ஆட்சி தான் தொடர் ஆட்சியாக வாழ்நாள் முழுவதும் இனி வந்து அதிமுக வாழ்நாள் முழுவதும் திமுக வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எடப்பாடி ஆட்சி தான் இனி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முக்கிய பங்கு வகிக்கும். தமிழக உலக அளவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக எடப்பாடி ஆட்சியும் இருக்கும். ஒரு சிஎம்மை விட அதிகமாக இப்போ சிஎம் பார்த்தோன்னா அவங்க அரசியல் பலம் எல்லாமே இருக்குது, பணபலம் இருக்குது, அந்த காசை கொடுத்து கூட இவ்வளோ கூட்டத்தை கூட்ட முடியும். ஆனால் வந்து ஒரு தன்னெழுச்சியாக ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு ஒரு சிம்ம சிஎம்மை விட அதிகமாக கூட்டம் வரதை பார்த்து அவருக்கே ஜுரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
தமிழோட பெண்களோட நிலையில நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். எவ்வளோ ஒரு தரைக்குறைவாக ஒரு பாலியல் வன்கொடுமை திமுக கட்சிக்காரர்களே நடத்துனாங்கன்னு. அதுக்கு ஒரு உரிய நடவடிக்கை எடுத்து அந்த குணசேகரனை தண்டிச்சா இல்லை யார் அந்த சாருன்னு அவரை கண்டுபிடிக்கிறதுக்கான எந்த ஒரு முனைப்பும் இல்லை. அனைத்து பெண்களுமே இன்னைக்கு ஒரு பெரிய அச்சத்தோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தினம் கொலை, கொள்ளை, திருட்டு, ஒரு தங்க செயின் போட்டுக்கிட்டு ஒரு பப்ளிக்கில் ஒரு பொண்ணு நடமாட முடியாது. எவன் அறுத்துட்டு போவேன் எது ஒன்றுன்றது இன்னைக்கு தெரியாத அளவுக்கு தான் இன்னைக்கு தமிழ்நாடோட அரசு சட்ட ஒழுங்குமும் பெண்கள் பாதுகாப்பும் இருக்குது. கற்புக்கும் பாதுகாப்பு இல்லை, நகைக்கும் பாதுகாப்பு இல்லை, வீடு வீடு எதுக்குமே பாதுகாப்பு கிடையாது இன்னைக்கு நிலைமையில. சுகாதாரத்துறைக்கு நம்ம ஆட்சியில் ஏற்கனவே ஒரு மருத்துவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தனால, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தார் டாக்டர் விஜயபாஸ்கர் இருந்தார். அவருக்கு மக்களோட நலன் மேலே அவ்வளோ அக்கறை இருந்துச்சு. அவர் ஒரு டாக்டர், அவருக்கு தெரியும் ஒரு சுகாதாரத்துறை எப்படி இயங்கணும், ஒரு ஹாஸ்பிட்டல் எப்படி ரன் பண்ணணுன்றது அவருக்கு தெரியும். இன்னைக்கு சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் மேரத்தான் ஓடுறவரை கொண்டு வந்து நீங்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக வச்சிருக்கீங்க. அவருக்கு விளம்பரம், ஸ்டாலினை விட மிகப்பெரிய விளம்பரம் தேடியா சுகாதாரத்துறை அமைச்சர் தான் அன்னைக்கு மா சுப்பிரமணியன் தான் இருக்கார். எங்கே போனாலும் ஒரு கேமராவோட ஜாகிங் போகிறதா இருக்கட்டும், மேரத்தான் ஓடுறதா இருக்கட்டும், சுகாதாரத்துறையை கொண்டு போய் பாதாளத்தில் தள்ளி மக்கள் இன்னைக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி பக்கமே போகிறதுக்கு அச்சப்படுறாங்க. எல்லாம் பிரைவேட் ஆஸ்பத்திரி தான். ஏன்னா சுத்தமான மருத்துவம் தர்றதில்ல, தரமான சுத் இடங்களுமே சுத்தமாக எதுவும் பண்ணுறதில்ல.
அம்மா கொண்டு வந்த திட்டம் ஐயா எடப்பாடியார் செயல்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. தாலிக்கு தங்கம், லேப், பள்ளி குழந்தைகளுக்கெல்லாம் லேப்டாப்பு, சைக்கிளு, இல்லை பலவாரியான திட்டத்தை வந்து அம்மாவுடைய அரசு ஐயா எடப்பாடி ஒரு தலைமையில் வெகு சிறப்பாக நடந்துச்சு. இந்த ஐந்தாண்டு காலத்தில் எல்லாமே முடங்கி போயிடுச்சு. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஐயா எடப்பாடி ஐயா தான் ஆட்சிக்கு வருவாங்க. இந்த பொய்யான ஆட்சி விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அகற்றப்படும்.
இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்தது மாணவர்களுக்கு ரொம்ப உபயோகரமாக இருக்குது. அது மத்திய அரசை மீறி அதை கொடுத்தாரு. அந்த ஆளுமை வந்து இன்றைக்கி இருக்கிற முதலமைச்சருக்கு இருக்க மாதிரி தெரியல. இன்றைக்கி இருக்கிற நிலைமையில பார்த்தா எடப்பாடியாருக்கும் எதிர்கட்சி துணைத் தலைவர்களுக்கும் கூடுற கூட்டங்களை பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக சுத்தமாக வாஷ் அவுட் ஆயிரும் போல தெரியுது. அருமையான ஆட்சி அமையும், திருப்பி அமையுன்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொதுமக்களால் பய அதிகமாக அதிகப்படியான வரவேற்பு இருக்குது. எதிர்பார்த்ததை காட்டில் அதிகமான பொதுமக்கள் கூடுறாங்க. எதிர்கட்சி தலைவருக்கும் சரி, மற்ற அதிமுகவுடைய நிர்வாகிகள் கூட்ட கூட்டங்களுக்கும் சரி, மா அதிகமான கூட்டங்கள் கூடுறாங்க. எடப்பாடி ஆட்சியாலையும் அம்மா ஆட்சியில் கொண்ட திட்டங்கள் தான் செயல்படுத்தியிருக்காங்க. ஸ்மார்ட் சிட்டி இந்த மாதிரி இயக்கங்கள் மட்டும்தான் நடந்திருக்கு. அது அதோட வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. மதுரை மாநகராட்சி பொறுத்தளவுக்கு மதுரை மாவட்டத்திலேயே நிறையா ஊழல்கள் நிறையா நடந்திருக்கு. மாநகராட்சியில் இன்றைக்கி ஏழு மண்டல செயல மன்ற இதெல்லாம் ரிசைன் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் கிராமங்கள்லேயும் பெருசாக ஒன்றும் நடக்கலை. எல்லாபடியும் எல்லா இடத்துலையுமே எடப்பாடியார் ஆட்சி அம்மா ஆட்சி காலத்தில் தொடர்ச்சி தான் நடந்துக்கிட்டே வழியே புதுசாக எந்த பெரிய திட்டமும் இது வரைக்கும் திமுக பீரியடில் வரல.
போன ஆட்சியில் எடப்பாடியார் கொண்டு வந்த ஆட்சி திட்டங்களுக்கு மட்டும்தான் இன்னமும் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்காங்களே தவிர புதுசாக மதுரைக்கு இன்னமும் ஒரு ஸ்கீமும் கொண்டு வரல, ஒரு திட்டமும் கொண்டு வரல, ஒரு பாலம் கொண்டு வரல. இன்னைக்கு மக்கள் எல்லாமே போக்குவரத்து நெரிசலில் அவதிப்படுறாங்க. ஒரு வேலைகளை விரைந்து முடிக்கிறதுக்கான எந்த ஒரு முரண் முனைப்பாடுமே திமுக அரசு எடுக்கலை. அனைத்து வீதிகளுமே குண்டும் குழியுமாக தான் இருக்குது. போக்குவரத்துக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. ஒரு ஐடி கம்பெனிக்கு தொழில் பூங்கா அடிக்கல் நாட்டினதோட சரி, அதோட அவனுக்குள்ளே மறந்துட்டு இன்னைக்கு அடுத்த வேலைக்கு கிளம்பிட்டாங்க. மெட்ரோன்னு சொன்னாங்க, மெட்ரோ வர்றதுக்கான அடையாளமே எங்கேயுமே தென்படவே இல்லை. சும்மா பொய்யான வாக்குறுதியை மட்டும் மதுரை மக்களுக்கு அள்ளி கொடுத்து ஏமாற்றிட்டாங்க. இன்னும் இந்த இந்த தடவை பத்துக்கு பத்தும் உறுதியாக admk தான் வென்றெடுங்க. இந்த தடவை மக்கள் யாரும் திமுகவோட பொய்யான வாக்குறுதிக்கு ஏமாந்து வாக்களிக்க மாட்டாங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.